காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் கிருபை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்வதாக. மத்தேயு சுவிசேஷம் 17வது அதிகாரம் 27வது வசனம். ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடரலாயிராதபடிக்கு நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளிப்பணத்தை காண்பாய், அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு என்றார். கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இங்கே கர்த்தர் பேதுருவுக்கு ஒரு நன்மை கொடுக்கிறார், ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். கொடுத்து விட்டு ஒரு வார்த்தையை அங்கே அவனுக்கு சொல்லுகிறார், ஒரு காரியத்தை அவனுக்கு நினைவுபடுத்துகிறார். அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு. அப்படி என்றால் ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. தேவன் நமக்கு தருகிற நன்மை நமக்காக மாத்திரமல்ல, தேவ ராஜ்யத்துக்காகவும் பயன்படுத்த வேண்டும் என கர்த்தர் விரும்புகிறதை இங்கே நாம் பார்க்கிறோம். ஆமை, நமக்காக எடுக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, தேவனுக்காக, தேவனுக்கு அடுத்த காரியங்களுக்காக, தேவ ராஜ்யத்தின் பணிகளுக்காக கொடுக்கிறவர்களாகவும் நாம் காணப்பட வேண்டும் என கர்த்தர் விரும்புகிறார். நமக்காக எடுக்கும்போது நாம் பயன் பெறுகிறோம். தேவனுக்காக, தேவ ராஜ்யத்துக்கு அடுத்த பணிகளுக்காக நாம் கொடுக்கும் போது பயன்படுகிறோம். நாம் தேவன் தருகிற நன்மையிலே பயன் பெறுகிறவர்களாய் மட்டும் இருக்கக்கூடாது, பயன்படுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். ஆமே, நாம் நன்மையை அனுபவிக்கிறவர்களாய் மாத்திரம் இருக்கக்கூடாது, அவருக்கு மகிமையாய் செயல்படுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். இதை கர்த்தர் பேதுருவுக்கு சொல்லுகிற காரியத்திலிருந்து உணர்த்துகிறதை, தேவன் விரும்புகிறதை நாம் பார்க்க முடியும். வனாந்திரத்திலே தலைக்கு கீழே ஒரு கல்லை எடுத்து வைத்து படுத்துக்கொண்டு கர்த்தருடைய தரிசனத்தை பெற்ற யாக்கோபு கர்த்தரிடத்திலே சொல்லுகிறான், தேவனை என்னை ஆசீர்வதித்து நீர் என்னை திரும்பி கொண்டு வரும்போது நீர் எனக்கு தருகிற எல்லாவற்றிலும் நான் உமக்கு தசம பாகத்தை செலுத்துவேன் என்று சொல்லுகிறான். இது கர்த்தர் அவனிடத்தில் கேட்கவில்லை, மாறாக அவனாகவே மனம் உவர்ந்து இந்த காரியத்தை சொல்லுகிறான், அல்லது இப்படி ஒரு தீர்மானத்தை எடுக்கிறதை நாம் ஆதியாகமம் 28வது அதிகாரம் 22வது வசனத்திலே பார்க்க முடியும்.
ஆபிரகாம் மெல்கிசேதேக் வந்து ஒரு வார்த்தை ஆபிரகாம் இடத்திலே சொல்லுகிறான், உன்னதமான தேவனாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதம் உனக்கு உண்டாயிருக்கும். ஆபிரகாம் அதை அறிந்ததும் என்ன செய்தான் தெரியுமா? தனக்குண்டான எல்லாவற்றிலும் அவனுக்கு தசம பாகத்தை கொடுக்கிறதை அங்கே பார்க்கிறோம். இது கர்த்தர் அவனிடத்தில் கேட்கவில்லை, அவனாகவே அதை செய்கிறான். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நம்மிடத்தில் இருப்பது, நாம் பெற்றுக்கொண்டிருப்பது தேவன் தந்த கிருபை, தேவனிடத்திலிருந்து கிடைத்தது. அதை நாம் தேவனுக்காக, தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவர் எல்லாவற்றையும் அப்படியே பயன்படுத்துங்கள் என்று சொல்லவில்லை, எனக்காகவும் உனக்காகவும். இந்த காரியம் எவ்வளவு அருமையாய் தேவன் சொல்லுகிறார் பாருங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இதை நான் பணத்தை மட்டும் சொல்லவில்லை, தேவன் நமக்கு தருகிற ஆரோக்கியம், தேவன் நல்ல சுகபலத்தை தந்திருக்கிறாரே, அதை நமக்காக மாத்திரம், நம் குடும்பத்துக்காக மாத்திரம் உழைக்க பயன்படுத்துகிறோமா? அப்படி இருக்கக்கூடாது. நிச்சயமா உங்களுக்காக உழையுங்கள், உங்கள் குடும்பத்துக்காக உழையுங்கள். ஆனால் தசமபாகம் கர்த்தருடையதல்லவா? கொஞ்சமாவது நீங்கள் கர்த்தருக்கென்று உழைக்க வேண்டாமா? அவருடைய ராஜ்யத்துக்கு அடுத்த பணி என்ன செய்யலாம், அதை செய்ய வேண்டாமா? தேவ சமூகத்திலே செலவிட வேண்டாமா? ஆமென். சுவிசேஷ பணிக்காக ஓட வேண்டாமா? எனக்காகவும் உனக்காகவும் அப்படித்தானே ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த சுகம் எதற்காக தந்திருக்கிறார்? நமக்காக, நம் பிள்ளைகளுக்காக மாத்திரம் செலவிடவா? இல்லை, நமக்காக நம் பிள்ளைகளுக்காக செலவிட வேண்டும், அவருக்காகவும் செலவிட வேண்டும் அல்லவா? ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தை தந்திருக்கிறாரே. தசம பாகம் கர்த்தருடையதல்லவா? தசம பாகம் பழைய ஏற்பாட்டு கணக்குப்படி 10ல் 1. அப்படி என்றால் 24 மணி நேரத்துல 10ல் 1 என்றால் 2.5 மணி நேரம் இருக்கிறது அல்லவா? ஆண்டவர் இந்த நாளை எதற்கு தந்திருக்கிறார்? எனக்காகவும் உனக்காகவும் அப்படித்தானே சொல்லி தந்திருக்கிறார். முழுவதுமாக நமக்காக, நம் குடும்பத்துக்காக மாத்திரம் இந்த நேரத்தை செலவிடுகிறோமா? சிந்திப்போம். கர்த்தருக்காக நேரத்தை கொடுப்போம். ஆண்டவர் பேதுரு, யோவான், யாக்கோபை பார்த்து கேட்கிறார், ஒரு மணி நேரமாவது எனக்காக விழித்திருக்க கூடாதா என்று. அந்த இடத்துல அட்லீஸ்ட் 1 hour அவர் எதிர்பார்க்கிறார். இதை மறந்துவிடவே கூடாது. இதை ஒரு நாளும் மறந்து விடக்கூடாது. தேவன் தந்த ஆரோக்கியத்துல நமக்காக பயன்படுத்தணும். அதே வேளையில அவருக்காகவும் இதுல எனக்கு தந்த ஆரோக்கியம், இந்த சுகத்தை பலத்தை தந்தாரே, இதை நான் அவருக்காகவும் செலவிடுவேன். எனக்கு தந்த பணத்துல எனக்காக மாத்திரம், என் குடும்பத்துக்காக மாத்திரம் செய்கிறவனா இல்லை, அவருக்காகவும் செலவிடுவேன். எனக்கு தந்த நேரம், எனக்கு தந்த ஆயுள், இதை நான் எனக்காக என் குடும்பத்துக்காக மாத்திரம் செலவிடுகிறவனா அல்ல, அவருக்காகவும் நான் செலவிடுவேன் என்ற தீர்மானத்தோடு முன் செல்லும் போது நாம் பயன்பெறுகிறவர்களாய் மாத்திரமல்ல, பயன்படுகிறவர்களாகவும் மாறுவோம். அவருக்கு மகிமை உள்ள சாட்சியாகவும் நிற்போம். இந்த அனுபவத்திலே முன் செல்வோம். ஒன்றை மறந்துவிடக்கூடாது.
நான் என் குடும்பம் என்கிற நிலையோடு நின்று விடக்கூடாது. தேவன், தேவ ராஜ்யம், தேவ ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்கள், இதையும் சிந்தையில வைத்துக்கொண்டு முன் செல்வோம். காரணம், இன்று நமக்கு இருக்கிற சுகம், பலன், ஆரோக்கியம், நன்மை எல்லாம் அவர் தந்தது என்பதை ஒருபோதும் மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, ஆண்டவரே, எங்களுக்கு நீர் தந்த பலத்தை எங்களுக்காக மாத்திரம் நாங்கள் ஆண்டவரே செலவழிக்காமல் அதை உம்முடைய ராஜ்யத்துக்கு அடுத்த பணிக்காக செலவு செய்யும். கர்த்தாவே, எங்கள் பலத்தை நாங்கள் அதிலே ஆண்டவரே செலுத்தவும் கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும். நீர் எங்களுக்கு தந்த நேரத்தை நாங்கள் வீணாக்காமல் உமக்காக உம்மோடு உறவாடுவதிலே பயன்படுத்தவும் எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, எனக்காகவும் உனக்காகவும் கொடு என்று சொல்லி கர்த்தாவே அன்று பேதுருவோடு சொன்ன இந்த வார்த்தையை கொண்டு இந்த நாளிலே பேசினீர். ஸ்தோத்திரம், மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.